தேவிக்கு நல்லபடியா வளகாப்பு விழா நடத்தணும். அது மட்டும் இல்லாம நம்ம விக்னேஷும் தேவியும் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம தேவி வந்து ரொம்பவே அழுதுகிட்டே இருக்கா. எனக்கு விளகாப்பு வேற வைக்கணும், விக்னேஸ்வரர் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவி ரொம்ப அழுற காரணத்தினால நம்ம கையில் வந்து நம்ம தேவிட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னையும் விக்னேஷையும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு, கண்டிப்பா உன்னோட விளகாப்பு விழாவுல விக்னேஷ் கண்டிப்பா வருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவும் சத்தியமும் பண்ணி கொடுக்குறாங்க நம்ம கையில். இன்னொரு பக்கம் நம்ம கையில வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம தேவிக்கு இந்த மாதிரி சத்தியம் எல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு, விக்னேஷ போய் பார்க்கணும், விக்னேஷையும் தேவி சேர்த்து வைக்கிறதுக்காண்டி ஏதாட்டும் முயற்சி பண்ணணும், விக்னேஷை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில என்ன பண்றாங்க அப்படின்னா விக்னேஷை பாக்கறதுக்காண்டி போறாங்க. நம்ம தேவியை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க நம்ம கையில். ஆனா விக்னேஷ் வந்து கொஞ்சம் கூட கேக்குற ஒரு இதுலயே இல்ல, மூஞ்சி கடிச்சாப்பு நிறைய வார்த்தைகளை பேசி விட்டுருந்தாங்க. கையில வந்து எப்படி தேவியும் விக்னேஷையும் சேர்த்து வைக்க போறாங்கன்னு தெரியல, குடும்பத்தை எப்படி இணைக்க போறாங்கன்னு தெரியல. எப்படி நான் தேவியோட விளகாப்பு விழாவில குடும்பத்தை இணைச்சிருவேன், விக்னேஷன் தேவியும் சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சவால் விட்டுட்டு இருக்காங்க. பாப்போம் என்னதான் நடக்கு அப்படின்ட்டு, சேர்க்கிறாங்களா சேர்க்கலையா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம்.